வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு காய்கறி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு வதக்கிக்கிறேன். அதோட ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாலு பச்சை மிளகாயை கிள்ளி போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, சீரகம், சோம்பு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துப்போம், உடச்ச கடலை. ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் வந்து இந்த நேரத்தில் சேர்த்துட்டு தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சு நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வதங்கிருச்சுன்னா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ இன்னொரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோன்னு அரை ஸ்பூன் சோம்பும் அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இதோட கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கினோடனே கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது மூணையும் சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்க்குறேன். லேசாக வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கணும். காய்கறிகள் கொஞ்சம் வெந்தோடனே நான் இங்கே வந்து ஃப்ரோசன் பட்டாணியும் சேர்க்குறேன். ஸோ இது ரொம்ப நேரம் வேகணுங்கிறது கிடையாது, ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். இது வெந்துட்டு இருக்கும்போது நான் வந்து மிக்சியில் அந்த தேங்காய் பூ கலவையை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காயெல்லாம் நல்லா முதலே வெந்துட்டதுனால ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது கிடையாது. லேசாக ஒரு கொதி வந்தோடனே உப்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான சிம்பிளான வெஜிடபிள் குருமா வந்து தயாராகிடுச்சு. இது வந்து ஒரு தக்காளி சாதம், ஒரு பிரியாணிக்கு அல்லது சப்பாத்தி, பூரிக்கு கூட சிறந்த ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.